Kanwar Yatra நாம் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம். சிவ பக்தர்கள்னு சொல்லிட்டு பக்தியில் ரொம்ப மூழ்கி போய் இது மாதிரியான யாத்திரைகள்லாம் செய்கிறது, அதெல்லாம் நிறைய ஊப்பியில் நடக்கும். அவர்கள் வந்து பண்ணிய என்னென்ன அட்டகாசங்கள், அவர் போகிற இடத்துல இருக்கிற கடைகள்லாம் அடித்து நொறுக்கிட்டு, வாகனங்கள் நல்ல நல்ல வாகனங்கள்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் நிறுத்தி, ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை உடனே அடித்து நொறுக்கிறது, இப்படி நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ வந்து ஊப்பியில் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க, அங்கே இந்த கன்வார் யாத் வழிப்ப யாத்திரிகர்களுக்கு காவல்துறை வந்து என்ன மாதிரி சேவைகள் செய்யுதுன்னு பாருங்கள். இவர்கள் உண்மையிலேயே பக்தர்களாக இருந்து அவர்களுக்கு இவர்கள் வந்து எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு கொடுத்தா ஓகே. அதை பாருங்கள், அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவருக்கு தலையை பிடிச்சி கொடுக்கறதும், கைகளை வந்து அந்த வேர்வையெல்லாம் தொடச்சி விடுறதும், இப்படி எல்லாம் பண்ணாக்க இவர்கள் வந்து அந்த காவல்துறை எப்படி மதிப்பாங்க? அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இவர்கள் போகக்கூடிய இடங்கள் எல்லாமே வன்முறை காடாக தான் மாறுது. அதற்கு காரணம் அரசு வந்து இவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்குது. ரெண்டாவது, முஸ்லீம்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தொழுகைகள் பண்ணாக்க அதை வந்து யோகி அரசு வந்து பயங்கரமாக தடுத்து நிறுத்துறதை நம்ம பார்க்குறோம். ஒரு முறை வந்து கூட சொன்னார், எப்படி வந்து பிரார்த்தனை பண்ணுறதுன்னு ஹிந்துக்கள்கிட்ட கற்றுக்குங்க அப்படின்லாம் வந்து யோகி சொல்லியிருக்கிறாரு முஸ்லீம்களை பார்த்து. அதே இப்போ இந்த ஹிந்து பக்தர்கள்னு சொல்லிக்கிட்டு சிவபக்தர்கள்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் பண்ணிய அட்டகாசங்கள், மெயின் ரோடு முழுச முழுவதுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு ஒரு நாள் அரை நாள்னு சொல்லிட்டு அந்த எல்லா வாகனங்கள்லாம் திருப்பி விடப்பட்டு பல பிரச்சனைகள், ரொம்ப பேருக்கு கல்லூரிக்கு போக முடியல, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுதான் பாருங்க, ஒரு யானை வந்து கன்வார் யாத்திரா கேம்பில் வந்து வேகமாக மியூசிக் வச்சு பெரிய ரகலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பா உத்தரகாண்டில் இதை பார்த்துட்டு அந்த யானை என்ன பண்ணுதுனாக்க வேகமாக வந்து அந்த கன்வார் யாத்திரா கேம்ப் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக உள்ளே பூந்து அந்த கேம்பையே சு சுத்தமாக அடித்து நொறுக்கிடுச்சு. போலீஸ்காரன் போலீஸ்காரர்கள் மற்றபடி பொதுமக்கள்கிட்ட தான் இவர்களுடைய பாச்சாலம் பழிக்கும். யானைகிட்ட பழிக்குமா? யானை அப்படியே உள்ளே பூந்து எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு போயிடுச்சு. ஆக எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க வந்து பிரச்சனை பண்ணாக்க அதற்கான தண்டனை அவர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். நமக்கு நமக்கு வந்து அரசாங்கம் இருக்குது, நாம் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லி பல அனாச்சாரங்களை நிறைவேற்றிட்டு இருந்த சிவபக்தர்கள் வந்து திருந்தணும். இது மாதிரியான மக்களை வந்து நம்ம இம்சப்படுத்தக்கூடாது. இது வந்து இறை பக்தியே கிடையாது, ரவுடிசம் தான் அது. ரவுடிசம் பண்ணி அந்த மக்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இந்த பாருங்க, அந்த யானை வேகமாக வந்து கரெக்டாக அந்த கேம்பை வந்து தட்டு இது பண்ணி இந்த டிராக்டரை த தள்ளி விட்டு போகுது பாருங்க. இது வந்து நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது இனிமேலாவது இந்த ராம பக்தர்கள், சிவ பக்தர்கள் இனிமேலாவது கொஞ்சம் திருந்தி ஒரு உண்மையான பக்தர்கள் எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரி நடந்துக்கணும். அப்போ தான் பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும், இறைவனுடைய ஆசையும் கிடைக்கும் இல்லையா?